Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்றைய காலச்சூழலில் வாழ்க்கை என்பது பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. உண்மைதானே? என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் வேண்டும் என்ற சிந்தனைதான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரோட உள்ளத்தையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. உண்மைதானே தங்கமே? ஆனால் பொருள் படைத்தவர்களும் அதிகாரம் படைத்தவர்களும் கூட முதுமையின் போது இயலாமையால் தவிக்கிறார்கள். அந்த நேரத்தில் வாழ்வில் பெற்ற அனைத்து நலன்களும் வீணென்றே எல்லோரும் கருதுகிறார்கள். இதே சிந்தனையை உள்வாங்கி வாழ்வை நகர்த்தினால் நீ இயல்பாக வாழ முடியும் கண்மணியே. உனக்கான தேடலை உன்னால் மட்டுமே கண்டறிய முடியும். உனக்கான மாற்றத்தை உன்னால் மட்டுமே விதைக்க முடியும். உன் வாழ்க்கையின் முடிவை உன்னால் மட்டுமே எடுக்க முடியும். செல்வமே, நான் சொல்வது புரிகிறதா? எந்த தேடலில் இருந்தாயோ அந்த தேடல் உன்னை நோக்கி வந்துவிட்டது. ராஜ வாழ்க்கை இனி உனக்கு ஆரம்பமாக போகிறது. மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். துயரம் இனி இல்லை தங்கமே, கவலைப்படாதே. உன் வீட்டில் பணம் பெருகப் போகுது. உன் சாயப்பா செல்வத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உனக்கு. கண்மணியே, உன்னால் முடிந்தால் இந்த உலகத்தை கூட உன் பின்னால் வர வைக்க முடியும். எனவே முயற்சி செய், வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்து விடுவேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்த அகந்தை இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன் தங்கமே. சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வருவதில்லை, தெரிஞ்சுக்கோ. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகிறது. இதையெல்லாம் உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். காலம் மாறும் தங்கமே. நீ கடந்து கொண்டிருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும் தங்கமே. தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்துதான் பாறையின் உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் மாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய், புலம்பிக் கொண்டிருக்கிறாய், பரிதவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதோ பதைபதைத்துக் கொண்டிருக்கிறது.
என்னை நம்பி என் பிள்ளை நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம பலன்களின் வீரியத்தினால் தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை புலம்பிக் கொண்டு இருக்கிறாயா? நான் இருக்கிறேன் தங்கமே, கலங்கக்கூடாது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். உன் சாயின் வாக்கு பொய்யாகாது, பொய்யானது இல்லை தங்கமே. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் செய்து தருவேன். இப்போது உனக்கு செல்வம் தேடப்படுகிறது. உன் தேடலே செல்வம் ஒன்றுதான். இந்த பணத்தினால் பல பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே செல்வமே. குரு பெயர்ந்த உடனேயே உன்னுடைய ராசிக்கு குபேர யோகம் உருவாகியுள்ளது. அதனால் அடுத்த வருடம் வரை பணப்பிரச்சனையே இருக்காது தங்கமே. குரு சஞ்சாரத்தால் உருவாகும் குபேர யோகம் மிகவும் நன்மை பயக்கும். தொழில்துறையில் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தங்கமே. மனைவியுடன் இருந்த வந்த பிரச்சனைகள் படிப்படியாக மறைந்துவிடும். வியாழனின் சாதகமான செல்வாக்கின் காரணமாக உன் நிதி நிலை மேம்படும் தங்கமே. அதனால் தான் கூறினேன், உன் வீட்டில் பணம் கொட்டப்போகுது என்று. செல்வம் தலை தொங்க போகுது. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவப் போகிறது. குரு சஞ்சரிப்பதாலேயே குபேர யோகம் உண்டாகும் உனக்கு. உன்னால் இடைநிறுத்தப்பட்ட பணி மீண்டும் தொடங்கப் போகுது. உன் உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற பல முக்கிய பணிகளை மேற்கொள்வதற்கு இந்த நேரம் தக்கது தங்கமே. அவர்கள் செழிப்போடு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நீ ஏன் நினைத்தாயே? எதனால் தங்கமே? உன் குரு பெயர்ச்சியானதால் தான் உனக்கு செல்வத்தை அள்ளித்தரப்போகும் நிலைமை இப்போது வந்துள்ளது. வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக்கோ. உன் கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நீ பார்க்கவே முடியாது, அடையவும் முடியாது. கிடைக்கும் சிறிய வாய்ப்பு தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும் தங்கமே. வாய்ப்பு என்பது வடை மாதிரி. நீதான் காக்கா போல் தேடி போய் பிடிக்கணும். எதுவும் வீடு தேடி வரும்னு காத்திருக்க கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறிப்போய் தான் கிடைக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டோம் என்றால் அது உன்னை உன் வெற்றியை நோக்கித்தான் கூட்டிட்டு போகும் தங்கமே. நீ முதல்ல தைரியமாக இரு. கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா. வாய்ப்பு தன்னால் வரும். உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றும் மாறாது தங்கமே. அதனால் நீ எதற்கும் தயங்கக்கூடாது, கலங்கக்கூடாது. எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தான். அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கோ. வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள்.
வாழ்க்கையில் நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். கடன் சுமை, கல்யாண தடை, நோய் பிரச்சனை, பிரிந்து சென்றவர் உறவு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிறது தானே. அதில் முக்கியமான ஒன்று என்ன என்றால் பணம் மட்டும்தான். பணம்தான் பெரிய பிரச்சனை. அந்த பணத்தால் பல பிளவுகள் ஏற்படுகிறது தங்கமே. எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் நல்ல மனதிற்கு நான் நல்லது செய்வேன். பிரச்சனை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமல் போய்விடும். முடிவு வேண்டுமென்றால் அதற்கான தீர்வுக்கு நீ யோசித்து பேசும்போது ஏதாவது ஒரு வகையில் வாய்ப்பு கிடைக்கச் செய்யும். அந்த வாய்ப்பைத்தான் கவனமாக நீ பயன்படுத்திக்கிடணும். ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிடணும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய் தங்கமே? ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே வந்து கொண்டே இருப்பேன். அதனால் உன் அப்பா சொல்வதை கேள். உனக்கு வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கோ. தக்க நேரத்தில் தரும் செல்வத்தை கவனமாக பயன்படுத்திக்கோ. மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிதே அல்ல. ஒரு சந்தர்ப்பம்தான், ஒரே ஒரு சந்தர்ப்பம்தான் உன்னை பிரகாச வைக்கும் தங்கமே. கடவுள்னா வரமெல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவான். அதை வரமாக்குவதோ சாபமாக்குவதோ உன் கையில் தான் இருக்கு. அப்படிப்பட்ட வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. உன் கடமையை செய் தங்கமே. உன் லட்சியத்தை சாதிச்சுக்கோ. சோகத்தை தாங்கிக்கோ. போராட்டத்தை வென்று காட்டு. எதிர்நீச்சல் போடு தங்கமே. அந்த கணமே உன் வாழ்க்கை பயணம் எப்படி செல்லும் என்று பொறுத்திருந்து பார். அழகாக செல்லும். சிறப்பான நாட்களாக மாறும். மிகச் சிறப்பான நாட்களாக மாறும். உன்னோடு ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் சொல்லுமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு நான் தான் அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக நினைத்துக்கொள். அதை புரிந்து பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் பிடிப்புள்ளாமல் இருக்கக்கூடாது என் பிள்ளை. சோதனையிலிருந்து மீட்க நான் வந்துள்ளேன். அதனால்தான் தங்கமே, இந்த செய்தி, இந்த பதிவு எப்போது உன் காதால் கேட்கப்பட்டதோ அப்போதே உனக்குள்ள வேதனைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்து நீ விடுதலை அடைந்து விட்டாய். உன் வீட்டில் நிச்சயமாக செல்வச் செழிப்பு குளித்தோங்கும் தங்கமே. அதனால் பல பிரச்சனைகள் தீர்வு செய்யப்பட போகுது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.